என் புகழ் குறையாமல் நாராயணா நாராயணா.
என் புகழ் குறையாமல் இயம்பும் சொல் பிழையாமல், என் புகழ் குறையாமல் இயம்பும் சொல் பிழையாமல் உன்னருடன் வாழ உதவி செய் தவறாமல்,
என் புகழ் குறையாமல் உன் தவம் நிறைவேற
உன்னருடன் வாழ உதவி செய் தவறாமல் அன்பருக்கு தொண்டனாக அமைபவனே
அன்பருளும் தொண்டராக அவனருளே.
நாராயணா. ஆ
நாராயணா ஓம் நமோ நாராயணா.
சென்மசபல்யமாக ஜபிக்கும் திருநாமோ, சென்மசபல்யமாக ஜபிக்கும் திருநாமம் கண்ம வினையை போக்கி காக்கும் மந்திரமாகும். கண்ம வினையை போக்கி, கண்ம வினையை போக்கி காக்கும் மந்திரமாகும். நின்னருள் பெறுவோர்க்கே
நாராயணா நமோ நாராயணா.
பலே. நின்னருள் பெறுவோர்க்கே நீடித்து தங்கும் யோகம், நின்னருள் பெறுவோர்க்கே நீடித்து தங்கும் யோகம், நின்னருள் பெறுவோர்க்கே நீடித்து தங்கும் யோகம் என்பதை எடுத்தோதும்,
என்பது எடுத்தோக்கும்.
என்பதை எடுத்தோதும், என்பதை எடுத்தோதும் எனக்கு அருள் நல்ல யுகம், நல்ல யுகம். அற்புதம், அழகு, அழகு, அழகு. நாராயண நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. பராபரத்திலே பரம் தோன்றி, பரத்திலே சொல் தோன்றி, சிவத்திலே சக்தி தோன்றி, சக்தியிலே நாதம் தோன்றி, நாதத்திலே விந்து தோன்றி, விந்துவிலே விஷ்ணு தோன்றி, விஷ்ணுவிலே பிரம்மா தோன்றி, பிரம்மாவிலிருந்து இந்த பூலோகத்திலே நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று சொல்லக்கூடிய அஜுபர பஞ்சபூதங்களும் இந்த பூலோகத்திலே உற்பத்தி ஆகின. அப்படி உற்பத்தி தரக்கனவே படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்று சொல்லக்கூடிய ஐவகை தொழிலையும் முறையை செய்து வரக்கூடிய அந்த மும்மூர்த்திகளின் ஆசையை பெற்று எனது கடமையை செய்யப்படப்பட்டவராக இந்த பூலோகத்திற்கு வந்திருக்கிறேன். இந்த பூலோகத்துடைய நன்மைக்காக நாலு வகையான தேவர்கள், வசுக்கள், திவாகரர், உருத்திரர், மருத்துவர், சித்தர், சாரணர், நாரணர், பைசாசர், கிண்ணர், கிம்புருடர், பூதர், கருடர், உரர், சுரர், தைத்திரியர், ஆகாசவாசிகள், போக பூமியர், போற்றருடர், சனகர், சனந்தனர், பவானி, அக்கினி, சூரியன், ததசி, வசிஷ்டர் என்று சொல்லக்கூடிய அனைத்து பேர்கள் ஒருங்கு கூடி கையிலே விற்றிருக்கக்கூடிய சொல்லு ஞான சுடர் நாயகனான அந்த சிவபெருமானை பார்த்து தோத்திரம் செய்து, லோக நாயகா சிவனே, சிவபெருமானே, இந்த உலகம் ஆதியையும் அந்தத்தையும் முதலையும் முடிவையும் இகம் பரம் அகம் புறம் என்று சொல்லக்கூடிய அனைத்தையும் உணர்ந்து கொண்ட தாங்கள் தான் இந்த பூலோகம் ஏதாவது நல்ல வழியை சொல்ல வேண்டும் என்று கேட்டார்கள். அவ்விதமே அருள் புரிவோம், அவ்விதமே அருள் புரிவோம் என்று சொல்லி அவர்கள் அத்தனை பேர்களுக்கும் நல்ல ஆசை கூறி அனுப்பி வைத்துவிட்டு இந்த உலகத்தை எல்லாம் கட்டி காக்க கடவுளான ஸ்ரீமுத்து நாராயணனை அழைத்து, தாங்கள் இப்பொழுதே பூலோகத்திற்கு சென்று கம்பா நதிக்கரையின் வட பாகத்திலே உள்ள வாதம் மரத்தை லெவலித்து நாலு வேதம், ஆறு சாஸ்திரம், பதினெட்டு புராணம், இருபத்தெட்டு ஆகமம், முப்பத்தி ரெண்டு தர்மம், அறுபத்தி நாலு கலைக்கானம், தொண்ணூத்தாறு தத்துவங்களையும் இந்த தமிழகத்திற்காக தமிழகத்து மக்களுக்காக தந்துள்ள வேண்டும் என்று சொல்லி அந்த பரமசிவன் எமது பாட்டனாகிய மகாவிஷ்ணுக்கு கட்டளையிடுகிறார். அப்படி கட்டளையிட்ட காரணத்தினாலே எமது பாட்ட நாராயணன் இந்த பூலோகத்து மக்கள் மத்தியிலே பத்து அவதாரம் எடுத்து இப்படிப்பட்ட புண்ணியவான்களை எல்லாம் ஒவ்வொரு நாளும் காத்தி காத்து வருகிறார். அப்பேற்பட்ட இந்த நல்ல நாளிலே நாரதனை அடியேறும் கடமை என்கிற பேராரை நல்லதொரு காரியத்தை கலகத்தை தொடங்க ஆரம்பிப்பதற்கு முன்னதாக அந்த விநாயகனை அந்த விநாயகனை நினைக்காத வணங்காத எந்த ஒரு காரியமும் முழுமையாக கைகூடாது என்கிற காரணத்தினாலே அந்த மரபு பலியிலே வந்த நானும் எல்லாம் அல்ல அந்த கணபதியை விக்னேஸ்வரை இவரையெல்லாம் ஓட்டக்கூடியவனை ஒரு முறை வழிபட்டு அதன் பிறகு ஒரு பணி ஆரம்பிக்கின்றேன். அருள்வாரிக்கட்டும் எல்லாம் அல்ல அந்த கணபதி. நாம் அத்தனை பேர்களுக்கும் அருளையும் பொருளையும் வாரி வழங்கட்டும் எல்லாம் வல்ல அந்த கணபதி. அண்டம் முழுதும் அவனில் அடக்கம் அல்லவா.
இங்கு நாரதராக நடித்துக் கொண்டிருக்கும் பாசமிகு கழகப்பிரியராக நடித்துக் கொண்டிருக்கும் அண்ணன் எஸ் பி தமிழரசன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துகிறார்கள்.
இந்த ஒரு நிமிஷம். ஆ எனக்கு சொல்லலை பொன்னான பத்தல. ஆர் சரவணகுமார், டிஎஸ்பி நிசாந்த், ராம்மூர்த்தி, நிதிஷ்குமார், விக்கி, சமீடர் குரூப்ஸ் அவர்கள் இருநூறு அன்பில் வச்ச நல்ல குணங்களுக்கு நன்றி நன்றி என்ற வணக்கம்.
இங்கே பப்புனாக நடித்துக் கொண்டிருக்கும் அன்பு தம்பி சதீஷ்குமார் அவர்களுக்கு விழா குழு சார்பாக கதராடை அணிவித்து கௌரவப்படுத்துகிறார்கள்.
பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்திய அன்பு உள்ளங்களுக்கு நன்றி நன்றி என்ற வணக்கம் வணக்கம் வணக்கம். மீண்டும் ஒரு முறை சமீடர் குரூப்ஸ் அவர்களுக்கு மீண்டும் நன்றி நன்றி.
அப்படிப்பட்ட அந்த விநாயகரை வணங்க வேண்டும் என்கிற காரணத்தினாலே அல்லல் போம், வலிபிரை போம், அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம், போகா துயரம் போம், நல்ல குணமதிகம் ஆழ்வர்கள் கோபுரத்தில் வீற்றிருக்கும் கணபதியை கதோளாக்காள் என்று சொல்லக்கூடிய அந்த கணபதியை ஒரு கன நேரம் வணங்கிவிட்டு அதன் பிறகு எமது ஒரே ஆரம்பிக்கின்றேன். அருள்பாலிக்கட்டும் எல்லாம் அல்ல அந்த கணபதி. அண்டம் முழுதும் ஒன்றினுள் அடக்கம், அதுவே ஆனை முகமெனும் ஓங்கார விளக்கம். சுழலும் கோள்கள் அவன் சொல் கேட்கும், ஆனை முகனை தொழுதால் நல்லதே நடக்கும், நவகிரகங்களும் மகிழும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓங்காரமே அது கணநாதமே,
ஓங்காரமே அது கணநாதனே.
ஓங்காரமே அது கணநாதமே, நாயகன் திருப்பாதம் வினை தீர்க்குமே. ஓங்காரமே அது கணநாதமே. ஐங்கரத்தான் அருள்வான் அனுகிரகமே, ஐங்கரத்தான் அருள்வான் அனுகிரகமே, ஒரு ஆபத்தில் காக்கும் அவன் அபயக்கரமே.
ஆபத்தில் காக்கும் அவன் அருள் கடமே.
தும்பிக்கை ஏந்தும் மனக்களமே,
தும்பிக்கையேந்தும்
தும்பிக்கை ஏந்தும் மணிக்கலசமே, இனி இன்பங்கள் எல்லாமே நம்பசமே. ஓங்காரமே அது கணநாதமே, நாயகன் திருப்பாதம் வினை தீர்க்குமே. ஓங்காரமே அது கணநாதமே.
வினைகளை இரு செவிகள் விசிறிவிடும். வினைகளை இரு செவிகள் விசிறிவிடும். விழிகளில் அருட்பார்வை வெற்றி தரும்.
விழிகளின் அருட்பார்வை வெற்றி தரும்.
பாவம் பொடி பொடியாய் பறந்து விடும்.
பாவம் பொடி பொடியாய் பறந்து விடும்.
பாவம் பொடி பொடியாய் பறந்து விடும். அதன் பாதம் தனித்தனியாய் ஏற்றி விடும். ஓங்காரமே அது கணநாதமே, நாயகன் திருப்பாதம் வினை தீர்க்குமே. ஓங்காரமே அது கணநாதமே, கணநாதமே, கணநாதமே. அப்பேற்பட்ட அந்த விநாயகரை வணங்காத நினைக்காத எந்த ஒரு காரியமும் முழுமையாக கைகூடாது என்கிற காரணத்தினாலே தான் தமிழர்களாக இருக்கக்கூடிய நாம இதையாவது செய்ய ஆரம்பிக்கின்ற பொழுது பிள்ளையார் சுழி, பிள்ளையார் எழுத்து என்கிற எழுத்து எழுதிவிட்டு நமது கடமைகளை தொடங்குகிறோம். அந்த கோயிலை வந்திருக்கக்கூடிய இந்த பகுதியிலே தென் தமிழ்நாட்டில், அதுலேயும் நம்ம ராமேஸ்வரம், இந்த ராமநாதபுரம், தேவிப்பட்டினம் ஆக இந்த பகுதியிலே ராம அவதாரம், ஆக பத்து அவதாரங்களிலே ராம அவதாரம் என்பது மனிதனாக இந்த பூலோகத்திலே எப்படி வாழ வேண்டும், அதற்கு வழிமுறை வகுத்து தந்தவன் ராமபிரான். அந்த பத்து அவதார கோவிந்தன் கண்ணன் கிருஷ்ணன் தான் அந்த பத்து அவதாரங்களிலே ஒரு அவதாரமாக இருக்கக்கூடிய அந்த ராம அவதாரத்தை எடுத்து இங்கே இருக்கிறதே அருகாமையிலே உப்பூர் என்று சொல்லக்கூடிய, ஆக ராமனுடைய மனைவி சீதா பிராட்டியை எல்லோருக்கும் தெரிந்த கதை. ராவணேஸ்வரன் கடத்தி சென்று விடுகிறான். ஆக இந்த பகுதியில் இலங்கையிலே வைத்திருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்ட அந்த ராமபிரான் இங்கு வருகின்ற பொழுது முதலிலே உப்பூரில் இருக்கக்கூடிய அந்த இடத்திலே குடிகொண்டிருக்கிறானே அந்த விநாயகன், அவனை வழிபட்டு அதன் பிறகு இங்கே தேவிப்பட்டணம் என்று சொல்லக்கூடிய இந்த மாபெரும் கிராமத்திற்கு வந்து இங்கே நவ பாஷாணங்களால் ஆளப்பட்ட கடல் மண்ணை எடுத்து ஆக ஒன்பது நவகிரகங்களை வைக்கிறாரு. ஒன்னு சூரியனை நினைச்சுக்கிட்டாரு, இன்னொன்னு சந்திரனை நினைச்சுக்கிட்டாரு, ஒன்னு செவ்வாயா நினைச்சுக்கிட்டாரு, ஒன்னு புதனா நினைச்சுக்கிட்டாரு, இன்னொன்னு வியாழனா நினைச்சுக்கிட்டாரு, இன்னொன்னு வெள்ளி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் சுக்கிர பகவான் நினைச்சுக்கிட்டாரு, சனி ராகு கேது என்று சொல்லக்கூடிய அந்த ஒன்பது நவகிரகங்களை இப்படியே சுற்றி வைத்து அதை வழிபட்டு அவருடைய நல்ல ஆசியோடு இங்கிருந்து இலங்கைக்கு சென்று சீதையை மீட்டு வந்ததாக வரலாறு புராணம். அப்பேற்பட்ட அந்த மணலாலே செய்யப்பட்ட அந்த லிங்கமானது நவ பாஷாணங்களாக மாறி இன்று உருவெடுத்திருக்கிறது என்றும், இன்னும் ஒருவர் கல்லாலே உருவாக்கப்பட்டது என்றும் ஆக இந்த புராண வரலாறு சொல்லிக் கொண்டிருக்கிறது. அப்பேற்பட்ட இந்த புண்ணிய பூமியிலே நிற்கிற பொழுது பெருமையாக இருக்கிறது, அருமையாக இருக்கிறது. ஆக இதையெல்லாம் பார்க்கிற பொழுது இந்த பூலோகத்து மக்கள் மத்தியிலே பத்து அவதாரம் எடுத்தானே கண்ணன், அவன் பிறந்த நாள் கோகில அஷ்டமி, கிருஷ்ணர் ஜெயந்தி, அற்புதமான விழா. இந்த கிருஷ்ணன் இந்த பூலோகத்திலே ஆக அது ராம அவதாரம். அந்த ராம அவதாரத்திற்கு அடுத்தபடியாக கிருஷ்ண அவதாரம். இந்த ராம அவதாரம் எடுத்ததற்கு பிறகு துவாபர யுகத்தில் கிரேதாயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், தற்போது நடக்கக்கூடியது கலியுகம். ஆக இந்த துவாபர யுகத்திலே தான் இந்த கண்ணனாகிய கிருஷ்ணன் எங்கே பூலோகத்திலே ஆயர் குலத்திலே அவதாரம் எடுக்கிறான். எதற்காக அவதாரம் எடுக்கிறான்? ஆக கம்சன் என்று சொல்லக்கூடிய ஒரு அக்கிரமக்காரன். அவன் அக்கிரமக்காரன்லாம் கிடையாது. அவன் யாரு? அந்த கிருஷ்ணனுக்கு தாய் மாமன். அவனால ஆக எல்லாம் அல்ல தேவகிக்கும் வசுதேவருக்கும் ஆக குழந்தையா பிறக்கிறான் அந்த கண்ணன். அப்படி வருகிற பொழுது திருமணமாகி ரெண்டு பேரையும் ஒரு பள்ளக்கில் அழைச்சு கூட்டிட்டு போறாரு. அப்படி கூட்டிட்டு போற பொழுது ஒரு அசசரி வாக்கு என்ன சொல்லுது? கம்சா, நீ ஏற்றி கொண்டு போறாயே உனது தங்கையும் உமது மைத்துனரும் இவர்களுக்கு பிறக்கக்கூடிய எட்டாவது குழந்தையால் தான் உன் உயிருக்கு ஆபத்து என்று சொல்லுகிறது. அப்படி சொன்ன உடனே என்ன செய்கிறான்? அன்று மாறுகிறான். ஆக அதற்கு முன்னதாக அவனுக்கு சாபம் இருக்கிறது, அது வேறு கதை. ஆனால் அப்போது அதுவரை மனிதனாக வாழ்ந்த கம்சன் என்ன பண்ணுகிறான்? அதன் பிறகு ஒரு அசுரனாக கொடுமைக்காரனாக மாறுகிறான். அப்போது அவர்கள் இருவரையும் தன் பாதுகாப்பை வைத்துக் கொண்டு பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையும் ஏழு குழந்தை எட்டு குழந்தை பிறக்கிறது, ஏழு குழந்தைகளையும் அழித்து விடுகிறான். எட்டாவதாக அவன் பிறக்கிறான் கண்ணன். அதை மறைத்து விடுகிறார் வாசுதேவர். எங்கே? நந்தகோபாலன் யசோதை என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு வாக அவன் பிறந்தது என்ன தெரியுமா? பனிரெண்டு மணி, ஆவணி மாசம், ரோகிணி நட்சத்திரம். ஆக யாருக்கும் உதவாது அஷ்டமி நட்சத்திரம். அது யாரு? தேய்வர் ஆவணி மாசம் தேய்வரை திதி. ஆக இந்த அஷ்டமியில பிறக்கப்பட்டவன் இவன். அங்க மறைச்சிட்டாது. அதுக்கப்புறம் வர்றான். வர்ற பொழுது இங்க வந்து குழந்தை பிறந்திருக்குன்னு சொன்ன உடனே இந்த குழந்தையை எடுத்துக்க காலை பிடிச்சி சவத்துல அடிக்கிறான். அடிச்ச உடனே அது என்ன ஆகுது? அது பொம்பளை பிள்ளை. அது என்ன சொல்லுது? உன்னை கொல்ல பிறந்தவன் எங்க அல்ல, நந்தகோபன் வீட்டிலே வளர்ந்து கொண்டிருக்கிறான், உனக்கு அழிவு நிச்சயம் என்று சொல்லி காலாக சுவற்றிலே அடிக்கப்பட்ட குழந்தையானது என்ன பண்ணுகிறது? ஆ இப்படியே பறந்து வெளியே செல்கிறது. அதுதான் பகவதி அம்மனாக மாறி இருக்கிறது. அந்த குழந்தை தான் இன்று நாம் வழிபட்டு வழிபட்டுக் கொண்டிருக்கிறோமே பகவதி அம்மா என்று அந்த குழந்தை. ஆக அந்த பகவான் கிருஷ்ணன் அவதரித்த இந்த கோகுலாஷ்டமி என்று சொல்லக்கூடிய இந்த நாள் ஏறத்தாழ ஐயாயிரத்து நூற்றி ஐம்பதாவது பிறந்த நாள் இந்த கோகுலாஷ்டமி கிருஷ்ண செய்தி என்கிற விழா. இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்க நீங்கள் அத்தனை பேர்களும் நீண்ட ஆயுளோடு நல்ல தரகார்த்தத்தோடு நோய் நொடி இல்லாமல் நூறு ஆண்டுகள் வாழ வேண்டும் என்கிற காரணத்தினாலே ஆக கோகுலத்திலே பிறந்தானே கண்ணன், அந்த கண்ணன் ராதை என்று சொல்வார்களே, அப்பேற்பட்ட அவர்களை பார்க்கிற பொழுது அழகாக அற்புதமாக சொல்ல வேண்டும் என்றால் அவருடைய மகத்துவத்தை சொல்ல பாட வேண்டும் என்கிறது. எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றானே, அப்பேற்பட்ட அவனை பாட வேண்டும் என்றாள். எங்கிருந்தோ எங்கிருந்தோ ஓ ஓ ஓ ஆமா வர எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான். எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான். இங்கிவனை யான் பெறவே, இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டே கண்ணன். எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான்.
வந்தான் இடைஜாதி
இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன்.
எங்கிருந்தோ வந்தான் இடைஜாதி நான்.
சொன்னபடி கேட்பார், துணிமணிகள் காத்திடுவார். சின்ன குழந்தைக்கு சிங்கார பாட்டிசைப்பார். கண்ணை இமை இரண்டும் காப்பது போல் என் குடும்பம் வண்ணமுற காக்கின்றான். வாய்மூத்தல் கண்டறியே கண்ணன். எங்கிருந்தோ வந்தார் இடைச்சாதி நான் என்றான். எங்கிருந்தோ வந்தார் இடைச்சாதி நான் என்றான். இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டே. இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டே கண்ணன். எங்கிருந்தோ வந்தார். பற்று மிகுந்து வர பார்க்கின்றேன். கண்ணனால் பெற்று வரும் நன்மையெல்லாம் பேசி முடியாது. நண்பனாய் மந்திரியாய் நல்லாசிரியனுமாய் பண்பிலே தெய்வமா பார்வையிலே சேவகனாய் கண்ணன் எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான். எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான். இங்கு மனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன். கண்ணன் எங்கிருந்தோ வந்தான் கண்ணன், எங்கிருந்தோ வந்தான் கண்ணன், கண்ணன் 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 கண்ணா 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 கண்ணா. அப்படி கண்ணன் அந்த கிருஷ்ணன் அந்த கோபாலனை பத்து அவதாரம் எடுத்து மச்சமாக கூருமாக வாமனாக ராமனாக பலராமனாக பரசுராமனாக நரசிம்மமாக இப்படி பத்து அவதாரம் எடுத்தானே அந்த கண்ணன். அவனுக்கு உகந்த நாள் இந்த நல்ல நாளிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே அது சந்தோஷம் அடைகிறோம். ஆக இப்படி எங்களுக்கு இங்கே வந்தவுடன் அழகாக அற்புதமாக உடுக்க இழந்தவன் கைபோல் ஆங்கே இடுக்கன் களைவது நட்பு என்கிற வகையிலே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நடிகர்களுக்கும் இந்த ரசிகர்களுக்கும் நீண்ட காலமாக தொடர்பு இருக்கிறது என்பதை மெய்ப்பிக்கும் வழியிலே எங்களுக்கு ஆடை கொடுத்தீர்களே, அந்த ஆடை கொடுத்து பெருமை சேர்த்த இந்த மாபெரும் விழாவை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கிராமம் மேட்டுக்கொல்லை. ஆகாகா மேட்டுக்கொல்லை அற்புதமான பெயர். மேடு என்றாலே உயர்வு, மேன்மை. ஆக மேட்டுக்கொல்லை என்பது தோட்டம். ஆமா, அந்த பள்ளம் தான் இந்த மேடு. அங்க பள்ளம் இல்லாட்டினா இங்க வாழ்க்கை. அதுதான் அந்த தத்துவம். வேற யாரும் தத்துவம்லாம் சொல்ல வேணாம். அது பள்ளம், இது மேடு. இதுதான் மனிதனுடைய வாழ்க்கை. ஒண்ணு தாழ்ந்திருக்கும், ஒண்ணு உயர்ந்திருக்கும். ஆக மேட்டுக்கொள்ளை கிராமத்தார்கள் அத்தனை பேர்களுக்கும் எனது சார்பாக இந்த நாடகத்துறை அமைப்பாளர், பொறுப்பாளர், மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அன்பு தம்பி அவர்களுடைய சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கத்தை பரிவோடு சொல்லி எங்களது கடமையை தொடங்குகிறோம். நன்றி, வணக்கம், வாழ்க வாழ்க வாழ்க, வாழ்த்துக்கள். ஆமாம், இந்த உலகத்துடைய இது படைப்பதற்கு ஒரு கடவுள், காப்பதற்கு ஒரு கடவுள், அழிப்பதற்கு ஒரு கடவுள். அப்படி மும்மூர்த்திகள். அந்த மும்மூர்த்திகளிலே மும்முதல் மூர்த்தியாக இருக்கக்கூடிய யார் தெரியுமா? கண்ணன் தான். அவனை விட்ட வேற ஆள் இல்லை. சாதுவ குணம் உள்ளவன். மனுஷங்களுக்கு மூணு குணம்ங்க. என்னன்னு கேட்டா ராசகுணம், சாதுவ குணம், தாமத குணம்னு மூணு குணம். இந்த மனுஷனை பார்க்கிற பொழுது இவன் இந்த குணத்துல உள்ளவன் கண்டுபிடிச்சிடலாம். ஒருத்தர் ராஜகுணம் உள்ளவன் எப்படி இருப்பான் தெரியுமா?
எப்படி?
இருக்குதோ இல்லையோ மருமையனு, உங்க மாதிரி ராசா மாதிரி இருக்கணும். காசு இருக்கு, பணம் இருக்கு, அதெல்லாம் தேவையில்லை. எவன் வந்தாலும் நம்மள என்னன்னு கேட்கணும். அப்படி கேட்கலன்னு அவனுக்கு கோவம் வந்துடும். இந்த ராஜகுணம் அது அவங்கள சொல்றது தப்பு இல்லை. அது ஆண்டவன் படைக்கிற பொழுது இந்த குணத்தோட படைச்சிட்டாரு. எங்க போனாலும் முதன்மையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி, ஆக இங்க இருந்து போற பொழுது கல்யாண வீட்டுல போனா அங்கதான் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆக ஒரு விழா நடக்குது, அந்த விழாவுக்கு ஒரு போறாரு. ஆக இருக்கல அவரை மதிக்கலைன்னு எங்களை எல்லாம் விட்டு நீங்க நினைக்கிறீங்களோ, நீ அதை கெடுக்கிறதுக்கு அந்த ராஜகுணம். அப்ப என்ன பண்ணணும் நம்மெல்லாம், எப்பா ஏ அந்த ஆள் ஒரு குணம் கட்டாளுப்பா, அந்த அவனை கூப்பிடுங்கடா, வந்தாண்டா எனக்கு அது பேசிக்கிட்டு இருப்பேன். அப்ப குணத்தை புரிஞ்சுக்கிற பாருங்க. இப்படிப்பட்ட ஆளை அடையாளம் தெரிஞ்சு வச்சுக்கிறோம். இது ராஜகுணம் உள்ளவங்க. இந்த தாமத குணம் இருக்கு பாருங்க, அவன் அதை பத்தி கவலை மாட்டான். வயிறு முட்டை சாப்பாடு, நல்ல சரக்கு சாப்பிட வேண்டியது. சாப்பிட்டோன்னா அவன் பாட்டில் மல்லு கட்டி கிடப்பான், எதையும் அவன் பாட்டில் தூங்கிடுவான் கும்பகர்ணன் மாதிரி, என்ன நடந்தாலும் தெரியாது.
மழை பெஞ்சாலுமா
அவனை பத்தியும் பிரச்சனை இல்லை. ஆனா இந்த நடு நிலைமையா இருக்கிறாங்க யாரு தெரியுமா? சாத்துவ குணம் உள்ளவர்கள். ஆக சாத்துவ குணம்னா எப்போதுமே சாந்தமா இருப்பாங்க. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் ஏப்பாட்டே ஏன்டா பிரச்சனை பண்றீங்க, பண்ணாதீங்க, இங்க வா, உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை, இங்க வா, ரெண்டு பேரையும் சமரசப்படுத்தி அதை ராசி பண்ணாதான் அவங்களுக்கு ஆறுதல். அவங்க அதுல ஒன்றும் ஆதாயம் இல்லை. ஆனா இருந்தாலும் நம்ம கிராமத்துல பிரச்சனை இருக்கக்கூடாது, நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். அப்படிங்கிறனால உன் பிரச்சனை தானே, இங்க வா, நான் எல்லாருமே உட்காந்து இது இப்படி இது இப்படி இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணணும் அப்படின்னு தீர்வு காணக்கூடியவங்க தான் அந்த சாத்துவ குணக்கம் உள்ளவங்க. அந்த குணம் யார்கிட்ட இருக்கு தெரியுமா? பிரம்மாட்ட இல்ல, ஈஸ்வரன்ட்ட இல்ல, கண்ணன்ட்ட கிருஷ்ணன்ட்ட கோபாலன்ட்ட இருக்கிறனால தான் சாத்துவ குண கண்ணன் அப்படின்னு அவனை சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட அவனை வணங்கின யாருக்கும் குறைவே கிடையாது. அப்படி வணங்கி கொண்டிருக்கிற இவர்களை பார்க்கிற பொழுது கோதையின் திருப்பாவை என்று சொன்னாரே, அந்த பாவையை தந்தாரே அவள். ஆக கண்ணனுக்காக அந்த திருப்பாவையை பாக சொல்ல வேண்டும் என்கிற காரணத்தினாலே கோதையின் திருப்பாவை வாசகன் என் பாவை கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். மாதவ பெரியாழ்வார் மன்னவர் குலத்தாழ்வார், மாதவ பெரியாழ்வார் மன்னவர் குலத்தாழ்வார் கோரிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான். கோதையின் திருப்பாவை வாசகன் என் பாவை, கோதையின் திருப்பாவை வாசகன் என் பாவை கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். மாதவ பெரியாழ்வார் மன்னவர் குலத்தாழ்வார் கோரிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான். கோரிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான்.
கண்ணன் வந்தான், கோபியர் குரல் கேட்டு கண்ணன் வந்தான்.
வாரணம் அணியாக வலம் வருமான நாளில், வாரணம் அணியாக மருமன நாளில் மாதவன் வடிவாக கண்ணன் வந்தான். மாதவன் வடிவாக கண்ணன் வந்தான். மார்கழி பணி நாளில் மங்கையர் இளத்தோழில்
மார்கழி பணி நாளில் மங்கள நடுநாளில்
கார்குழல் வடிவாக கண்ணன் வந்தான். கார்குழல் வடிவாக கண்ணன் வந்தான்.
வந்தான். கார்குல வடிவாக கண்ணன் வந்தான்.
ஆவணி பொன்னாளில் ரோகிணி நன்னாளில், ஆவணி பொன்னாளில் ரோகிணி நன்னாளில் அஷ்டமி திதி பார்த்து கண்ணன் வந்தான். அஷ்டமி திதி பார்த்து கண்ணன் வந்தான். அந்தியில் இடமாறி சந்தியில் இடமாறி,
அந்தியில் இடமாறி சந்தியில் இடமாறி
அந்தியில் முகமாறி சந்தையில் இடமாறி, சிந்தையில் சிலையாக கண்ணன் வந்தான். சிந்தையில் சிலையாக கண்ணன் வந்தான்.
சிந்தையில் இடமாறி கண்ணன் வந்தான்.
பொன்மகள் பாஞ்சாலி பூந்துயில் தன்னை காக்க, பொன்னுயில் பாஞ்சாலி பூந்துயில் தன்னை காக்க, தெண்டலின் வடிவாக கண்ணன் வந்தான்.
சிந்தையில் வடிவாக கண்ணன் வந்தான்.
ஓர் முகம் பார்த்தனின் துயர்களை காத்திட
ஓர் முகம் பார்க்கையில் துயர்களை காத்திட
தெங்களின் வடிவாக கண்ணன் வந்தான். தெங்களின் வடிவாக கண்ணன் வந்தான்.
கண்ணன் வந்தான். செங்கனி வடிவாக கண்ணன் வந்தான்.
ஏழை குசேலனுக்கு தோழமை தாழ் தந்து, ஏழை குசேலனுக்கு தோழமை தாழ் தந்து, வாழ வைப்பேன் என்று கண்ணன் வந்தான். வாழ
வாழவர் பேர் கேட்ட கண்ணன் வந்தான்.
வாழிய பாடுங்கள் வளம் வந்து தேடுங்கள்,
வாழிய பாடுங்கள் வளம் வந்து சேருங்கள்.
வாழிய பாடுங்கள் வளம் வந்து தேடுங்கள், வந்து நிற்பான் இந்த கண்ணன் என்பான். வந்து நிற்பான் அந்த கண்ணன் என்பான். கோதையின் திருப்பாவை வாசகன் என் பாவை, கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான்.